Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரில் pan card link ஆகிருக்கா என்னங்கிறத எப்படி செக் பண்ணுறது, உங்கள் ஃபோன் வழியாகவே எப்படி செக் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. அதில் சர்ச் பாரில் கிளிக் பண்ணி இன்கம் டேக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுத்துங்க. கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்க் ஒன்று வரும். இந்த லோகோ வச்சு அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட ஆதார் நம்பரும் பேன் நம்பரும் கேட்பாங்க. அதில் வந்து உங்கள் ஆதார் பேன் நம்பரை வந்து டைப் பண்ணிங்க. நான் பேன் நம்பர் டைப் பண்ணிட்டேன். இப்போ ஆதார் நம்பர் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு இப்போ கீழே பார்த்தீங்கன்னா, கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா aadhaar link ஆயிருக்கா என்னங்கிறது உங்கள் மொபைல்லேயே வந்துடும். இது போல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.